கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்ம செய்கிற காரியங்களை சரியா செய்யணும். ஏனோ தானோன்னு செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு செய்யக்கூடாது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். எபேசியர் 5:15. ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல் நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல் கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகள் ஆனபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். நம்ம கவனமாக நடந்துக்கணுமா? ஏன்னா நம்ம சுற்றி நடக்கிற காரியங்கள் எல்லாமே சரியாக நடக்கலை. காலம் மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம செய்கிற வேலையில் முழு கவனத்தை செலுத்தி அதை சரியாக செய்யணும். ஒரு முறை காட்டில் ஒரு பன்னி தன்னுடைய பிள்ளைங்க பெருசானதுனால தனியாக போய் வாழ்கிறதுக்கு சொல்லுச்சு. முதல் பன்னி, குட்டி பன்னி, கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டு தனக்கான வீடை வைக்கோல் வச்சு செஞ்சுக்கிருச்சு. அடுத்த குட்டி பன்னிக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் கம்மி, அதனால குச்சிகளை பொறுக்கி ஒரு வீடை கட்டிக்கிருச்சு. மூணாவது பன்னி ரொம்ப சுறுசுறுப்பானது, அதனால செங்கலை கொண்டு வந்து கஷ்டப்பட்டு ஒரு அழகான வீட்டை கட்டுச்சு. இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு ஓநாய் முதல்ல வைக்கோலான வீட்டுக்கு வந்துச்சு. வேகமாக காற்றை ஊதி அந்த வைக்கோலெல்லாம் பறக்க வச்சிருச்சு. இந்த குட்டி பன்னி வேகமாக ஓடி தன்னுடைய சகோதரனோட குச்சி வீட்டுக்குள்ளே பூந்துருச்சு. அங்கேயும் போய் இந்த ஓநாய் வேகமாக ஊதுனதுனால குட்டி குட்டி குச்செல்லாம் பறந்துருச்சு. அங்கேருந்து ரெண்டு பன்னி ஓடி போய் அதோடைய இன்னொரு சகோதரன் வீட்டில் அடைக்கலம் புகுந்துருச்சு. இந்த ஓநாய் நினச்சது, ரெண்டு வீடை காலி பண்ணிட்டோம், இது என்ன கஷ்டமா, இதை ஊதிட்டோன்னா நமக்கு மூணு பன்னிக்குட்டிகள் கிடைக்கும்னு. அங்கே போய் அது ஊதி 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 சோர்வுற்று கிட்டத்தட்ட செத்தே போச்சு. அதால் அந்த குட்டி பன்னிகளை நெருங்க முடியல. ஏன்னா அந்த வீடு உறுதியாக இருந்தது. நம்ம செய்கிற காரியத்தை கவனமாக செய்யும் போது அதோடைய பலன் மிகுதியாக இருக்கும். அடுத்த கதையில் சந்திப்போம்.